ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றணும். கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் ரெண்டு மிக்ஸ் பண்ணி ஊற்றணும். கடுகு போட்டுக்கணும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுடணும். கடுகு, கடலைப்பருப்பு எல்லாமே அதில் இருக்குது. தாளிக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டுட்டு கடுகு வெடிச்சதும் இந்த ஜீரகம் போட்டுக்கணும்.
எவ்வளோ ஜீரகம்?
கொஞ்சம் ஜீரகம் போட்டு
ம்.
வெடிச்சதும் வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், இல்லை பாசிப்பருப்பு வே கொஞ்சம் ஊற வச்சு இதில் போட்டுக்கணும். ரெண்டு ரெண்டு மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் பாசிப்பருப்பு.
ரெண்டு நிமிஷம் கிளறி விட்ட சேஷம் இந்த மணத்தக்காளி கீரை இதில் போட்டுக்கணும். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இது பத்து நிமிஷம் வெந்த பிற்பாடு மூடி வச்சுட்டு வேக வைக்கணும். இப்போ தண்ணி சுண்டிடுச்சு. இது வந்து தேங்காய் பா போடுறதுக்கு பதிலாக நம்ம வந்து பாசிப்பருப்பு போட்டு செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்து ஹெல்த்தி ஃபுட்டு. மணத்தக்காளி கீரை புண்ணு, வாய் வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாம் சரியாக்கிடும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.